பார்வை போதும் வானம் மேலே நிலவு தேவையில்லை. உன் வாசம் போதும் பூமி எங்கும் பூக்கள் தேவையில்லை.
சொல்லு, ஃபஸ்ட்டு நிலாவா இல்லை அர்ஜுனா?
அர்ஜுன், சும்மா இருங்க.
எனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நீ சொல்லியே ஆகணும்.
சரி சரி சரி, சொல்கிறேன். எனக்கு குட்டி அர்ஜுன் தான் ஃபஸ்ட்டு.
என்ன அர்ஜுனா? எனக்கெல்லாம் அர்ஜுன் வேணாம்ப்பா. எனக்கெல்லாம் குட்டி நிலா வந்தால் தான் ஹாப்பியாக இருக்கும்.
அப்போ எதுக்கு என்கிட்ட கேட்டீங்க?
உன்னோட விருப்பமும் தெரிஞ்சுக்கணும்ல, அப்போ தானே நான் ஒரு நல்ல ஹஸ்பண்டாக இருக்க முடியும்.
ஓ அப்படி.
இப்படி தான்.
அர்ஜுன்.
சரி சரி சரி. நிலா, நாளைக்கு கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறாங்க. உன்னால் நாளைக்கு இங்கே வர முடியாதுல்ல, அதனால் உனக்கு சாரியை நான் தான் செலக்ட் பண்ணுவேன், ஓகேவா?
நீங்களா? உங்களுக்கு சாரி எடுக்க தெரியுமா?
ஆ தெரியும், இது என்ன பெரிய விஷயம்?
ஓ அப்படியா? அப்படின்னா எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். இல்லைன்னா அவ்வளோதான்ப்பா, நான் கட்ட மாட்டேன், கல்யாணத்துக்கும் வர மாட்டேன்.
அடியே, கல்யாணத்துக்கு நீ வராம நான் யார் கழுத்தில் தாலி கட்டுறது? நீ ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் சாரி எடுப்பேன், ஓகேவா?
அப்போனா டபுள் ஓகே.
அப்புறம் நிலா, அப்பா வீடெலாம் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான். நீங்களாம் எப்போ வரீங்க இங்கே?
சண்டே மேரேஜுங்கிறதால இங்கிருந்து ஃப்ரைடே ஈவினிங் தான் அர்ஜுன் கிளம்புற மாதிரி இருக்கும்.
ஓ அப்படியா, சரி ஓகே, பார்த்துக்கலாம். நிலா, நீ இப்போ தூங்கு, டைம் ஆகுது பாரு.
Okay Arjun, good night, bye.
என்ன? எனக்கு புரியல.
Bye Arjun, good night.
இல்லை, சரியாக கேட்கல, புரியவும் இல்லை. என்ன சொல்லு?
Bye Arjun, good night, love you.
ஆ, இப்போ கேட்குது. Bye, love you too.
Fraud fraud.
என்னம்மா பண்ணுறது, ஃப்ராடாக இருந்தால் தான் இது மாரிலாம் கிடைக்கும். சரி ஓகே, பேசிகிட்டே இருந்தால் பேசிகிட்டே இருக்கணும். நீ போ.
ம். அர்ஜுன், இன்னொரு இட்லி வைக்கட்டுமா?
இல்லைம்மா, போதும்.
காவியா, உனக்கு போதுமா? வேணும்னா நான் எடுத்து சாப்பிட்டுக்கிறேன். சரி, சரவண மாப்பிள்ளை கிளம்பிட்டாரா? சாப்பிட்டாரா? ஆ சாப்பிட்டாருமா. அவர் நம்ம கூட வரலையே, அவருக்கு கொஞ்சம் வேலை இருக்குமா. இங்கே பாருடா, இந்த டைமில் கூட லீவ் போட்டுட்டு வர முடியல உங்கள் மாமாவால், அவ்வளோ பிஸியாக இருக்கார்.
அம்மா, அதான் அக்கா சொல்கிறாங்கல்ல அவருக்கு வேலை இருக்குன்னு, விடுங்க, நம்ம மட்டும் போயிட்டு வரலாம். அப்புறம் நீங்கள் எல்லாரும் ஃபஸ்ட்டு கடைக்கு போங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு அப்படியே கிரண் கூட கடைக்கு வந்துடுறேன்.
அதானே, நான் பெற்றதே சரியில்லாதம்போது மற்றவங்கள பற்றி நான் என்ன சொல்கிறது?
மா, அப்படிலாம் இல்லைம்மா. ஏம்மா நீயே ஒன்று நினச்சிக்கிற? ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்குமா. கல்யாணத்துக்கு அப்புறம் என்னால் ஆஃபீஸ் போக முடியாதுல்ல, அதான் அந்த ஒர்க்கை முடிச்சிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. முடிச்சுட்டு நான் உடனே வந்துடுறேன், நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க.
விடுமா, அவள் தான் வேலை இருக்குன்னு சொல்கிறான்ல, வரமாட்டான்னா சொல்கிறான், முடிச்சுட்டு வரங்கிறான்ல, நம்ம ஃபஸ்ட்டு போகும், அப்புறம் அவன் வருவான்.
ஆ ஆமாம்மா, ப்ளீஸ்மா, நான் வந்துடுறேன், வரமாட்டேன்னு சொல்லலைல்ல.
சரி சரி, நாங்களே ஃபஸ்ட்டு போகிறோம், ஆனால் சீக்கிரமாக வந்துடணும்.
சீக்கிரம் வந்துடுறோம். என் செல்ல அம்மா, பாய்மா.
போடா, இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. சரிடி, சாப்பிட்டுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு வா. அம்மா, நானா? இதுக்கு தான் சாப்பிட்டு ஃபஸ்ட்டே கிளம்பிடணும், இல்லைன்னா இப்படி தான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வைக்கணுமா?
என்ன பண்ணி வச்சிருக்க நீ? நான் ஒன்று சொன்னா நீ எதோ பண்ணியிருக்க.
நான் நல்லா தான் சார் பண்ணியிருக்கேன், நீங்கள் நல்லா பாருங்க.
எது இதெல்லாமா? ஒரு ஃபைல் கூட கரெக்டாக இல்லை. வேலை செய்ய விருப்பம் இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்க. இங்கே வந்து எங்க உயிரை எடுத்துட்டு இருக்காதீங்க. என்ன என்னோட டைலாக்லாம் வருது? என்னடா நீ இங்கே வந்திருக்க? நான் தான் வரேன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன? அது ஒன்றும் இல்லைடா, என்னோட வேலை கொஞ்சம் பெண்டிங்கில் இருந்துச்சு, அதான் அதை முடிச்சுட்டு உன்னையும் கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா நீ என்ன அவகிட்ட சண்டை போடுற மாரியே ரொமான்ஸ் பண்ணிகிட்டு இருக்க.
ம் இந்த ஆள் நார்மலாக நம்மளை பார்த்தாலே கொடூரமாக இருக்கும். இதில் முறைச்சிக்கிட்டே இவர் நம்மளை ரொமான்ஸ் வேற பண்ணுறாராம். இவருக்கு கண்ணு தெரியுதா தெரியலையா? ஏதோ அடிச்சு விடணுமே நடிச்சு விட்றாரு. இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா ரொமான்ஸ் பண்ணுற மாரியா இருக்குது.
பிரபா, நீங்கள் போங்க, போய் வேலையை பாருங்க, நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆ okay sir.
Hello, file எடுத்துகிட்டு போங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணி கொண்டு வாங்க, போங்க.
ஆ okay sir.
ஏன்டா? டேய் நீ சும்மா இருடா. இவளுக்கு வாய் மட்டும்தான், ஒரு வேலை செய்ய சொன்னா இப்படி தான் பண்ணுறது. சரி விடுடா, அவ சின்ன பொண்ணு தானே, விடு பார்த்துக்கலாம். சின்ன பொண்ணா? ஹலோ, இது யாரோட கம்பெனின்னு தெரியும்ல, ஞாபகம் இருக்கா? ஆ தெரியும், இது நம்மளோட கம்பெனி தானே, இதில் என்ன சந்தேகம்? ஆ இப்படி தப்பு பண்ணா சின்ன பொண்ணு சின்ன பையன் விடுன்னு சொல்கிறல்ல, இப்படி நம்ம பார்த்தோம்னா நம்ம கம்பெனி மூடிட்டு ரோட்டுக்கு போக வேண்டியதான், பரவாயில்லையா? டேய் டேய், நான் எதுவும் சும்மா சொன்னேன்டா, அதுக்கேண்டா நீ ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணுற அளவுக்கு பேசுகிற? வேற எப்படி சொல்ல சொல்கிற? மச்சான், வேற நீ எப்படியும் சொல்ல வேணாம், நான் சொன்னதுக்கு சாரிடா, தெரியாமல் சொல்லிட்டேன். இப்போ நாம் கிளம்பலாமா? டைம் ஆகுது, அங்கேருந்து ஃபோன் வேற வந்துக்கிட்டே இருக்கு. ம் போகலாமா? சரி வா போகலாம், இனிமே இதே மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத.
வாங்க மேடம், என்ன பார்க்குறீங்க? வெட்டிங் சாரீலாம் பார்க்கணும், கொஞ்சம் நியூ மாடலாக இருந்தால் காமிங்க. ஆ okay madam. அம்மா இந்த கலர் நல்லா இருக்குல்ல, இங்கே பாருங்கள். ம் நல்லா இருக்குமா, பாரு, உனக்கு பிடிச்சதா பாரு. ஆ அந்த சைடில் இருக்க சாரீலாம் கொஞ்சம் எடுக்கிறீங்களா? ஆ okay madam. இதெல்லாம் பார்க்க நல்லா இருக்கு அண்ணி, இதிலே எடுத்துக்கலாம். ஆ சரி மல்லிகா, இதிலே எடுத்துக்கலாம். காவியா, மாப்பிள்ளைக்கும் பாப்பாவுக்கும் எடுத்துட்டியா? இல்லைம்மா, ஃபஸ்ட்டு எனக்கு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு எடுக்கிறேன். ஏன் அண்ணி பொண்ணுக்கு பட்டு எடுக்க வேணாமா? அத்தை, பொண்ணுக்கு பட்டு அவனே எடுக்கிறானா. ஓ அப்படியா, பொண்டாட்டிக்கு இப்போவே துணி எடுத்து கொடுக்கணும்னு ஆசை வருதாட்டுக்கு. ம் ஏன் நம்மளாம் எடுத்தால் அவங்களுக்கு பிடிக்காதாம்மா?
அப்படிலாம் இல்லத்த, அவனுக்கு ஆசை, விடுங்க. அதுவும் சரிதான். எங்க அர்ஜுன் வரல? இன்னும் இல்லத்த, இப்போ தான் ஃபோன் பண்ணான். பக்கத்தில் வந்துட்டேன்னு சொன்னான், வந்துடுவான். ஏம்மா, கல்யாண பட்டுலாம் கொஞ்சம் காட்டேன். ஏண்டி உனக்கா கல்யாணம்? கல்யாண பட்டு கேட்குற? வாயாடி, கொஞ்சம் வாயை மூடுடி.
அம்மா.
வந்துட்டிங்களாப்பா?
ஆ ஆமாம்மா, நீங்கள் எடுத்துட்டீங்களா?
ஆ, எடுத்துகிட்டே இருக்கோம்ப்பா. நிலாவுக்கு மட்டும் பட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் உனக்கு, அப்பாவுக்கு, அண்ணாவுக்கு, கிரணுக்கு எல்லாம் அப்புறமா எடுத்துக்கலாம்.
அம்மா, நீங்கள் எடுத்துட்டு அப்பாவுக்கும் மாமாவுக்கும் மனோஜ்க்கும் எடுங்க. நான் நிலாவுக்கு எடுத்துட்டு எனக்கும் கிரணுக்கும் நாங்களே அங்கேயே எடுத்துக்கிறோம்.
சரிப்பா, நீங்கள் எடுங்க, நாங்கள் போய் எடுக்கிறோம்.
ஆ சரிம்மா.
ஆ சொல்லுங்கள் சார், உங்களுக்கு எந்த மாடல் வேணும்?
கொஞ்சம் நியூ மாடலாக இருந்தால் காமிக்கிறீங்களா?
ஆ okay sir.
டேய், உனக்கு சாரி எடுக்க தெரியுமா? ம் தெரியும். ஆ இது வேணாம், வேறு காட்டுங்க. ஆ இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. ஏன்டா என்னாச்சு? ஒன்றும் இல்லைடா, நிலாவோட சாரி சைஸ் கேட்க மறந்துட்டேன், அதான். இரு அவளுக்கு கால் பண்ணுறேன். என்ன சைஸா? டேய், உனக்கு சாரி எப்படி எடுக்கணும்னு தெரியும்ல? ஆ தெரியும், அதான் சைஸ் கேட்குறேன். கல்யாண டைமில் மாறிடுச்சுன்னா அதான் இப்போவே கேட்டுக்கிறேன். டேய், சாரிக்கு சைஸ்லாம் இல்லை, கலர் டிசைன் மட்டும்தான், அதை பார்த்து செலக்ட் பண்ண. என்னது சைஸ் இல்லையா? அது எப்படி? ஒரு சில பேர் ஹைட்டாக இருக்காங்க, அப்புறம் குள்ளமாக இருக்காங்க, சில பேர் குண்டாகவும் இருக்காங்க, ஒல்லியாகவும் இருக்காங்க. எல்லாருக்கும் எப்படி ஒரே மாதிரியே செட் ஆகும்? தனித்தனி சைஸ் தேவை தானே. டேய், அப்படிலாம் இல்லைடா.
சார், சாரிக்கெலாம் சைஸ் இல்லை சார். கலரும் டிசைனும் பாருங்கள், அவர் சொல்கிறது உண்மைதான்.
ஓ அப்படியா, ஓகே சிஸ்டர். நீங்கள் அந்த சைடில் இருக்க சாரீலாம் கொஞ்சம் எடுங்க, பார்க்கலாம்.
ம் ஓகே சார்.
ஏன்டா இப்படி மானத்தை வாங்குற? நான் அப்போவே கேட்டேன் புடவை எடுக்க தெரியுமா இல்லையான்னு. தெரியாதுன்னு சொல்ல வேண்டியதானே. இப்போ பாரு, அசிங்கமாக போச்சு. சரி விடு, அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா, இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காத. விடு விடு, ஃபஸ்ட் டைம் தானே, போக போக சரியாயிடும். எவ்வளோ அசிங்கப்பட்டாலும் நீ திருந்த மாட்ட.
ஆ இதெல்லாம் நியூ மாடல் தான் சார், பாருங்கள்.
எல்லாமே நல்லா தான் இருக்குது. ரெட் கலரில் 4 டிசைன் இருக்குது. ரெட் கலர் வேணாம், ப்ளூ ஓகே தான். ஆனால் ரெண்டு இருக்கே, ரெண்டு டிசைனில் எது நல்லாயிருக்கும்?
ஆ, அது கரெக்டாக இருக்கும்.
என்ன சார், செலக்ட் பண்ணிட்டீங்களா?
ஆ, உங்கள் சைடு இருக்க அந்த ப்ளூ கலர் எடுங்க, அது ஓகே.
ஓகே சார், நான் பில் செக்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் அங்கே வாங்கிக்கோங்க.
ஆ okay sister. முடிஞ்சிடுச்சா? கிளம்பலாமா? ம், முடிஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறப்ப சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். ம் சரி வா, அத்தை ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
எப்பா என்ன கால் வலிடா. இந்த குழுக்கு போயிட்டு வந்தாலே உடம்பு கால்லாம் பயங்கரமாக வலிக்குது. கொஞ்ச நேரம் படுத்து எழுந்திரிச்சாதான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா ஒரு வேலையும் நடக்காது. எங்கே போனாலுங்க இவளுங்க ரெண்டு பேரும்? ராதிகா, நிலா, எங்கே இருக்கீங்க? வீட்டை கூட தூத்தாமல் எங்கே போனாலுங்க? தியா, சொன்ன வேலை ஒரு வேலையும் செய்யல. இது ரெண்டு எங்கே இருக்கு? ஏய் ராதிகா, நிலா, எங்கடி இருக்கீங்க? ராதிகா, நிலா.
அம்மா, அவள் வெளில போயிட்டா.
எங்க?
தெரியல.
சரி, நீ என்ன பண்ணுற?
நான் என்ன பண்ணுவேன், வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதான் மொபைலில் படம் ஏற்றி பார்த்துட்ருக்கேன்.
இப்படி ஃபோனையே பார்த்துட்டு இருந்தீனா அங்கே போய் அடுத்த நாளே உன் மாமியார் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க.
அம்மா, எதுக்கும்மா இப்படி பேசுகிறீங்க?
நான் குழுக்கு பணம் கட்ட போகிறேன், ரெண்டு பேரும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், நான் வரதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சு வைங்கன்னு தானே சொல்லிட்டு போனேன். என்னடி பண்ணி வச்சுருக்கீங்க?
அம்மா அது
வாயை திறக்காத. வீட்டுக்கு வந்து பார்த்தா முன்னாடி தூத்தவே இல்லை. சரி, அடுப்பாங்கிற போய் பார்த்தா அங்கே போட்ட பாத்திரம் போட்ட மாதிரியே இருக்குது, ஒரு வேலையும் செய்யலை. என்னடி பண்ணுறீங்க ரெண்டு பேரும்?
அம்மா மறந்துட்டேம்மா.
இதே மாதிரி உன் மாமியார்கிட்ட போய் சொல்ல முடியுமா? அடுத்த நாளே துரத்தி விட்ருவாங்க. ஹேய், போலீஸ்காரனை கட்டி லத்திய வச்சு அடிப்பான். வேலை சொன்னால் செய்ய மாட்டீங்களே அடி.
அம்மா நான் தான் மறந்துட்டேன்னு சொல்கிறேன்லம்மா, அப்புறம் என்னம்மா?
ரெண்டு பேரும் ஏன்டி இப்படி என் உயிரை வாங்குறீங்க? ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி போகிற வீட்டிலலாம் என்ன தான் கேள்வி கேட்பாங்க. டாக்டரை தான் கட்டிக்கிட்டா.
அம்மா அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. இப்போ என்ன நான் பண்ணுறேன், இரு, திட்டாத.
ஆமாண்டி, சொல்லும் போதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. ஊசியால் குத்துவான். ஆஹா, தப்பான நேரத்தில் என்ட்ரி கொடுத்துட்டோமே. ராதிகா, நிற்காத, எஸ்கேப் ஆகிடு. உயிரே உயிரே, எப்படியாவது தப்பிச்சு ஓடிடு. இன்னும் ஒரு அடி எடுத்து வச்ச காலை உடச்சிடுவேன். சோலி முடிஞ்சுது. அம்மா என்றழைக்காத நாளில்லையே, அம்மாவை வணங்காத உயிரில்லையே.
அம்மா.
நல்லா மாட்டினியா?
இவ்வளோ நேரம் எங்கடி போனேன்? நான் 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 எங்கே போனேன்? ஆ, கோவில் போனேம்மா உனக்காக. எங்களை எவ்வளோ நல்லா பார்த்துக்கிற. அப்படிப்பட்ட உனக்கு எதுவும் ஆகக்கூடாது, நீ நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு வந்தம்மா. சரி, அதுக்குன்னு வெறும் கையை வீசிட்டு தான் போனியா? எதுவும் வாங்கிட்டு போகலையா? கோயிலுக்கு தானே போனேன், பிரசாதம் எங்கே?
நல்லா மாட்டினா. இப்போ என்ன சொல்ல போகிறாளோ?
அம்மா என்னம்மா பேசுகிற நீ? பிரசாதம்மா முக்கியம்? உனக்காக கோயிலில் போய் வேண்டிக்கிறதாம்மா முக்கியம். அதான் நான் எதுவும் வாங்காமல் சாமியை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டேன். மாட்டி விட்டுட்டு சிரிக்கவா செய்கிற? இரு இரு, உன்னை பார்த்துக்கிறேன். ஏண்டி என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? என்னம்மா கேள்வி கேட்குற? நீ என்னோட கடவுள்மா, நீதாம்மா எனக்கு எல்லாமே. ஏண்டி வீட்டு வேலை செய்ய சொன்னா நீ ஊரை சுற்றிட்டு இப்போ தான் வர, எங்கடி போனேன்னு கேட்டா பொய்யா சொல்கிற? சொல்லுவியா? பொய் சொல்லுவியா? அம்மா என்னையே அடிச்சிட்டியா? என் தாயினும் கோழியில காக்க மரத்திட பாவி அடிக்கிளியே. டொய்.
இவ எவ்வளோ அடித்தாலும் திருந்த மாட்டா. வாயை மூடிட்டு இருக்காளான்னு பாரு.
அம்மா எவ்வளோ அடித்தாலும் அடங்க மாட்டியா நீ? ஆ ஆம்மா விடுமா விடுமா, நான் பண்ண மாட்டேம்மா, இனிமேல் போக மாட்டேம்மா. பொய் சொல்லுவியா? பொய் சொல்லுவியா? ம், பொய் சொல்லுவ? ஆ சொல்ல மாட்டேம்மா, விடுமா, வலிக்குதுமா, விடுமா. இனிமே எங்கேயாவது போய் ஊரை சுற்றின கையை காலை உடச்சிருவேன். வீட்டிலே இருக்கணும். சரிம்மா, வீட்டிலே இருக்கம்மா, விடுமா. அடியே பார்த்து சிரிச்சிட்டே இருக்க, வந்து தடுக்கலாம்ல.
மா விடுமா, அவ ஏதோ தெரியாம பண்ணிட்டா, விடு, அடிக்காத.
ஏண்டி வாய் வார்த்தை மட்டும்தானா? பக்கத்தில் வந்து தடுக்கலாம் மாட்டியா?
மா விடுமா அவளை.
பா என்ன அடிடா சாமி. அம்மா சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. அரிசி ஓசியில் போடுறான்னு ரேஷன் அரிசி வாங்கி தினமும் சாப்பிட்டு உடம்பு ஏற்றுற, அது எனக்கு தான் பாதிப்பாகுது. இனிமேல் அது பண்ணாத, என்னால் முடியலை. உன் கை ரெண்டும் உலக்க மாதிரி இருக்கு. என்னடி சொன்ன? ம், நில்லுங்க. எஸ்கேப்.
எவ்வளோ அடித்தாலும் இவ திருந்த மாட்டா.
உனக்கு என்ன, நீ என்ன பண்ணுறீங்க?
ஆஹா, வண்டி நம்ம பக்கம் திரும்புது, நம்மளும் எஸ்கேப் ஆக வேண்டியதான். ஆ ஹலோ, நான் நிலா தான் பேசுகிறேன், கேட்குதா? ஓ கேட்கலையா? இருங்க இருங்க, வெளில வந்து பேசுகிறேன்.
ரெண்டு பேர்த்தையும் நடிக்க விட்டா போதும், ஊரையே விற்றுட்டு வந்துருங்க.
யாராவது இருக்கீங்களா?
யார் யார் வேணும் உங்களுக்கு?
இது பார்வதி வீடா?
ஆமாங்க, நான் தான் பார்வதி. பார்வதி வீடு தான். நீங்கள்?
நிலா.
நிலா என் பொண்ணு தான், உள்ளதான் இருக்கா. நீங்கள் யார்? என் பொண்ணை கேட்டு வந்திருக்கீங்க? என் பொண்ணு தெரியுமா உங்களுக்கு?
உங்கள் பொண்ணு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும்.
தெரியுமா? எப்படி தெரியும்? நீங்கள் யார்?
சொல்கிறேன், அதை சொல்ல தானே வந்திருக்கேன்.